kallakurichi விசசாரை விபத்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு எல்லாரும் தமிழ்நாட்டிலேயே தருமபுரியை எப்படி பார்த்தாங்களோ அதை போல இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் எல்லாரும் உற்று நோக்கிட்டு இருக்கிறாங்க. மருத்துவர் anbumani அவர்கள் ரெண்டு நாள் முன்னாடில இருந்தே பேட்டியில சொல்லிட்டு வர்றாரு. அதுதான் இப்பயும் நடந்திருக்கிறது. இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி தெரிவிப்பதற்காக வந்திருக்கின்றேன். எத்தனையோ பேர் எனக்கு வாக்களித்தார்கள். இந்த பாப்பிரெட்டிப்பட்டியில வந்து நல்ல மிகப்பெரிய லீடிங், நிறைய சட்டமன்ற தொகுதியிலேயே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே நிறைய லீடிங் பாப்பிரெட்டிப்பட்டியில வந்து கூட்டணி கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி லீடிங் வாங்கிய தொகுதி இது. அதனால இந்த பகுதியில வந்து இந்த மக்களுக்கு வாக்கு நன்றி செலுத்துவதற்காகவும் இந்த பகுதியில நாங்க வந்தபோது எனக்கு ஆரவாரமான வரவேற்பை அளித்து என்னுடைய மகள்கள் வந்திருந்த போது கூட இந்த பகுதியில வந்து ரொம்ப அவர்கள் மேல் பாசத்தை பொழிந்தார்கள் தருமபுரி மக்கள். அவர்களுக்கு இந்த என்னுடைய மனமார்ந்த நன்றி இப்ப தெரிவித்து தெரிவிப்பதற்காக வந்திருக்கேன்.
மேடம், இப்போ இந்த kallakurichi விசசாரை விபத்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஐயோ, இது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். இது தொடர்ந்து நடந்து கொண்டு வருவது என்பதுதான் துரதிருஷ்டவசமான ஒரு விஷயம். பாத்தீங்கன்னா இது வந்து இன்னைக்கு புதுசா நடக்கல, கடந்த கொஞ்சம் கடந்த வருடமும் நடந்துடுச்சு இல்லையா? இப்ப விழுப்புரத்துலயும் ஒண்ணு நடந்தது, காஞ்சிபுரத்துலயும் நடந்திருக்கிறது. இதே மாதிரி கள்ள சாராயத்துல எவ்வளவு முப்பது பேர் கிட்ட இறந்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து தொடர்ந்து இன்னும் கூட முப்பது பேருக்கு மேல போயிடுச்சு. இப்ப இன்னும் நான்கு மருத்துவமனைகள்ல பிரிச்சு அட்மிட் பண்ணிருக்காங்க. kallakurichi மருத்துவமனை இல்லாம சேலத்துலயும் பண்ணியிருக்காங்க, பாண்டிச்சேரியிலும் பண்ணியிருக்காங்க. அங்கேயும் இன்னும் நிறைய பேர் கவலைக்கிடமான நிலையில பாத்தீங்கன்னா ஐசியூல இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் எப்படின்னா ஏற்கனவே இந்த கள்ளச்சாராயம் குடித்ததை வந்து முதல்லயே மறைக்கப்பட்டிருக்குது. கள்ளச்சாராயம் குடிச்சுதான் இவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்குது, கண்கள் தெரியாம போயிருக்கு, இவங்களுக்கு வந்து வாந்தி பேதி மட்டும் இல்ல, கண்கள் பா கண் பார்வை போயிருக்கு, மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்குன்ற விஷயத்த சொல்லாம மறைக்க பார்த்திருக்கிறாங்க. ஆனா அது வெளியில தெரிஞ்சிருந்தா முன்னாடியே வந்து கூட பத்து பேர் அட்மிட் ஆகி இன்னைக்கு அவங்க பொழைச்சிருப்பாங்க. எல்லாத்தையும் மூடி மறைச்சு வெளில தெரியக்கூடாது, ஊடகத்துக்கு தெரியக்கூடாதுன்னு மறைத்து விட்டதுனால நிறைய மக்கள் வந்து சாதாரண வாந்தி பேதிதான் போல இருக்குது, ஏதோ சாப்பிட்டுட்டோம்னு நினைச்சு வீட்டுல இருந்திருக்கிறாங்க. இது கள்ளச்சாராயத்தினால் ஏற்பட்ட பாதிப்புன்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா இன்னும் ஒரு நாற்பது ஐம்பது குடும்பம் முன்னாடியே வந்து ஆஹ் மருத்துவமனையில தங்களை சேர்த்துக்கிட்டு இந்த பிரச்சனையில இருந்து விடுபட்டு இருப்பாங்க. இன்னைக்கு வந்து அநியாயமா இத்தனை பேர் போயிருக்கிறாங்க, இத்தனை குடும்பம் நிராதரவா நின்னு இருக்குதுக்கு காரணம் வந்து இந்த இந்த கள்ளச்சாராயம் தான் இதுக்கு காரணம்னு முன்னாடியே தெரியப்படுத்தாதுதான். ஆனா அதை வந்து எல்லாரும் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அதை வந்து வெளியில கொண்டு வரவே இல்லை. அதான் பிரச்சனை.
இடைத்தேர்தல்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலாங்க அது ரொம்ப இன்னைக்கு எல்லாரும் தமிழ்நாட்டிலேயே தருமபுரியை எப்படி பார்த்தாங்களோ அதை போல இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் எல்லாரும் உற்று நோக்கிட்டு இருக்கிறாங்க. அது மிகப்பெரிய வெற்றியையும் அது வந்து கண்டிப்பாக நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இந்த முடிச்சு நான் விக்கிரவாண்டிக்கு தான் போறேன்.
கண்டிப்பா வரலாறு படைப்போம் தான். எப்பயுமே வரலாறு தான் படைச்சிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு. ஏன்னா எல்லா தேர்தலையும் இந்த தேர்தல தான் எல்லாரும் உற்று உற்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. தர்மபுரியா இருக்கட்டும், எந்த மீட்டிங் ஆனாலும் இப்ப தர்மபுரியை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ராங், ஒரு டஃப் ஃபைட்டு இங்க கொடுத்தோம். அப்படிப்பட்ட மக்கள் இங்க அப்படி எதையும் விடுறதா இல்ல, எதனால நாங்க ஒண்ணு பாத்துடுறோம் அப்படின்ற மாதிரி இருக்கிற மக்கள் இது. எல்லாரும் ஒண்ணுக்கு ஒண்ணா பின்னாடி போயிட்டா கூட நாங்க விட மாட்டோம், நாங்க பார்ப்போம் அப்படின்னு தைரியமாக இருக்கக்கூடிய மக்கள். அந்த மக்கள் என்னுடைய என் பின்னாடி இருந்ததுனாலதான் எனக்கு இவ்வளவு பெரிய வாக்கு வித்தியாசங்கள்லாம் எனக்கு கிடைச்சது. எல்லாம் வந்து ஒரு வரலாறு தர்மபுரி எப்பயுமே படைத்து கொண்டிருக்கிறது. இப்ப விக்கிரவாண்டியும் வரலாறு படைக்க போகிறது.
கள்ளச்சாராய சாவு குறித்து பாமக ஆர்ப்பாட்டம் ஏதாவது?
இல்ல, இன்னைக்கு போய் பார்க்க போறாங்க. இப்ப ஆர்ப்பாட்டம் வந்து பண்றதை விடவும் மக்களுக்கு நம்ம ஆதரவா இருக்கிறது தான் முக்கியமான விஷயமா இருக்கும். மக்களுக்கு வந்து என்ன செய்யணும், அவங்களை எப்படி காப்பாத்தணும் அப்படின்றதுதான் முதல் முயற்சி இல்லைங்களா? அதனால அதுதான் நம்மளுடைய முதல். இதை வந்து வெளியில கொண்டு வந்ததே பாத்தீங்கன்னா எல்லாரும் பேசி பேசி தான் கொண்டு வந்திருக்காங்க. இல்லைன்னா அதையும் மறைஞ்சு போயிருக்கிறோம். இத்தனை பேர் சாவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து நம்ம சொல்றோம். இல்ல இது கம்மியா சொல்றாங்க, இன்னும் நிறைய பேர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இது இன்னும் உயரும்னு சொல்லி மருத்துவர் anbumani அவர்கள் ரெண்டு நாள் முன்னாடில இருந்தே பேட்டியில சொல்லிட்டு வர்றாரு. அதுதான் இப்பயும் நடந்திருக்கிறது. ஏன்னா இது வந்து நம்ம வார்ன் பண்ணணும். மக்களுக்கு தெரியலன்னா போய் அட்மிட்டே ஆக மாட்டாங்க. அவங்க ஏதோ வீட்லயே வாந்தி பேதின்னு சொல்லிட்டு மா ஏதாவது சாப்பிட்டு படுத்துட்டு இருப்பாங்க. இது வந்து நம்ம வெளியில தெரிய வைக்க வேண்டியது அது ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது இப்ப ஆர்ப்பாட்டம் பண்றதை விட மக்களுக்கு ஆதரவா இருக்கிறது தான் முதல் விஷயம்.